பகல் நேரத்துல வெயில் பார்த்தா ரொம்ப அதிகமா இருக்குங்க, ஏதாவது மழை வருவதற்கான அறிகுறிகள் இருக்குமா அப்படின்னு பலரும் கேட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்துல நம்ம சிக்கி இருக்கிறோம். ஒரு பத்து மாவட்டங்கள், குறிப்பா ஒரு பத்து மாவட்டங்கள் கடுமையான மழை பொழிவு, அதாவது குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவு மறுபடியும் வரப்போகுது. புரட்டாசி பொறக்க போகுது, கனமழையும் வெளுக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. கனமழையினுடைய தீவிரம் தமிழ்நாடு முழுவதுமாக மிக கடுமையாக, எந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருந்துச்சோ அதை விட ஒரு மோசமான ஒரு மழை பொழிவுக்குள்ள நம்ம எல்லாருமே போக போகிறோம். தயவு செஞ்சு நண்பர்களே, மழை வரல, அதுக்கான அறிகுறியே தெரில, நீங்க சும்மா மழை வரும் வரும்னு சொல்றீங்க, ஆனா ஒரு சொட்டு மழையை கூட எங்க ஊர்ல காணோம் அப்படின்னு மட்டும் புலம்புறதை நிப்பாட்டுங்க. மழை பொழிவு பொறுத்தவரை நம்ம ஏற்கனவே நம்ம தேதிகள் அறிவிச்சிட்டோம். செப்டம்பர் பதினேழுல இருந்து இருபத்தி நான்கு வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள் மிக மோசமான ஒரு நாட்களாக இருக்க போகுது. அதற்கான அறிகுறிகள் செப்டம்பர் பதினாறாம் தேதி மாலை இரவுல இருந்தே நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு மழை கண்டிப்பா வரும் நண்பர்களே. ஒரு மோசமான ஒரு மழைக்குள்ள நம்ம போக போறோம். கடலோர மாவட்டங்கள் அதிகமா பாதிக்கப்பட போகுது. எல்லாருக்குமே தெரியும், சென்னையில வெயில் ரொம்ப அதிகமா இருக்குன்னு கதறிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா சொல்றவங்க, மழை பொழிவு ரொம்ப அதிகமா இருக்கு. எங்கெல்லாம் தண்ணீர் தேங்குமோ, அதாவது தாழ்வான பகுதிகளில் இருக்கிறவங்க தயவு செய்து இந்த வானிலை அறிக்கையை கேட்டதுக்கு அப்புறமாவது உஷாராகிடுங்க. உங்க நண்பர்கள், உறவினர்கள் யாராவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அது மாதிரி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை பக்கம் இருந்தாங்கன்னா தயவு செய்து அவருங்க அவங்களுக்கு இந்த வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணி அனுப்புங்க. இந்த வானிலை அறிவிப்பை மறக்காம அவங்களுக்கு, முக்கியமா எல்லாருக்கும் நீங்க தெரியப்படுத்தணும். ஆனா மிக முக்கியமா இப்ப சொன்ன மாவட்டத்துல இருக்கிறவங்களுக்கு தயவு செஞ்சு தெரியப்படுத்துங்க. மழை கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. பத்து சென்டிமீட்டர்ல இருந்து பதினைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பெய்ய போகுதுங்க. உங்க நண்பர்களோ உறவினர்களோ தெரிந்தவர்களோ யார் இருந்தாலும் இப்ப சொன்ன இந்த மாவட்டத்துல இருக்கிறவங்களுக்கு தயவு செஞ்சு அனுப்பி வைங்க. இந்த வானிலை அறிக்கையை முழுமையா நீங்களும் கேளுங்க, அவங்களும் கேட்டு பயன்பெறட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் அந்த சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புரட்டாசி மாசம் வந்தாச்சு, மழையினுடைய தீவிரம் மிக கடுமையா இருக்க போது. ஆரம்பமே அதிரடியாக மிக கனமழையிலிருந்து இந்த புரட்டாசி பொறுத்த வரைக்கும் தொடங்க போகுது. அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. மிக கனமழை எங்க வரும், கனமழை எங்க வரும், மிதமான மழை எங்க வரும்னு துல்லியமா அறிவிக்கிறோம். அதனால தினந்தோறும் வானிலை அறிக்கை கேளுங்க. ஏதோ ஒரு நாள் மட்டும் கேட்டு போயிடாதீங்க. தினந்தோறும் வானிலை அறிக்கையை கேளுங்க. தயவு செஞ்சு அந்த லைக் பட்டனை கொஞ்சம் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனல் நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்கு. அந்த ப்ராடக்ட் உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா அதை கிளிக் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பெஸ்ட் ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. அதை வேணும் அப்படின்னா வாங்கி பயன்பெறுங்க. சரி, இப்போ நம்ம மழைக்குள்ள வருவோம். தமிழகத்தில் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்கள்ல ரொம்பவே தீவிரமாக இருக்கும். அதுல குறிப்பாக தண்ணீரில் மிதக்கக்கூடிய மாவட்டங்கள், தாழ்வான பகுதிகளெல்லாம் தண்ணீரில் மிதக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய பட்டியலை இப்ப நம்ம படிக்கலாம், கேட்டு பயன்பெறுங்க. சென்னை முதலாவதாக சென்னை பகுதிகள், வட சென்னை மற்றும் தென் சென்னை இரண்டுமே மழையினால கடுமையான பாதிப்பு அப்படிங்கிறது இருக்க போகுது. சென்னையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வட சென்னையில குறிப்பாக அதிக இடங்கள் தொடர்ந்து நம்ம வட சென்னையில எடுத்துக்கிட்டோம்னா பெரும்பாலான பகுதிகளில் கனமுதல் மிக கனமழை அதிகரிக்கும். அதே மாதிரி தென் சென்னை பகுதிகளிலும் கடுமையான கனமழை பொறுத்தவரை தீவிரமடையும். திருவள்ளூர் மாவட்டத்துல கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, பள்ளிப்பட்டுன்னு நிறைய இடங்கள்ல மிக கனமழை இனிமேதான் வரப்போகுது. பகல்ல வர வெயில பார்த்துட்டு தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. அது எல்லாமே வந்து இன்னும் ஒரு இன்னைக்கு ஒரு நாள் வைத்துக் கொள்ளலாம், இன்னைக்கு ஒரு நாள் அல்லது நாளை வரைக்கும் பகல்ல வெயில் வரலாம். ஆனா அதுக்கப்புறம் வரக்கூடிய மழை ரொம்பவே ஒரு தீவிரமான மழை பொழிவு. தமிழ்நாடே ஒரு மழை பொழிவுக்குள்ள போக போகுது. தாழ்வான பகுதிகள்லாம் கடுமையாக பாதிக்கப்படும். ஏற்கனவே சொன்னதுதான், வடகிழக்கு பருவமழை வர்றதுக்கு முன்னாடியே தமிழ்நாடு தண்ணீரில் மிதக்கும், நிறைய மாவட்டங்கள் வெள்ளத்துல மிதக்க போகுது அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தி நம்ம சொல்லிடுறோம். இந்த அளவுக்கு நம்ம சொல்றோம் அப்படின்னா மழை எப்படி வரப்போகுதுங்கிறத மட்டும் நீங்க பார்த்துக்கோங்க. அதனாலதான் மாவட்டத்தின் பேரையே போட்டுட்டோம். இந்த மாவட்டத்துல இருக்கிறவங்க உஷாராகிருங்கன்னு மாவட்டத்தின் பேரையே நம்ம சொல்லிட்டோம். ஆகவே தொடர்ந்து நீங்க ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. அடுத்ததா காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் அதன் குன்றத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கடுமையான கனமழை பொறுத்தவரை தீவிரமாக இருக்கும். செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுராந்தகம், மேல்மருவத்தூர், மரக்காணம், மகாபலிபுரம் உள்ளிட்ட நிறைய இடங்கள் சொல்லிட்டே போகலாம். கடலோர பகுதிகள் நிறைய இடங்கள் சொல்லிட்டே போகலாம். செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகள் நிறைய இடங்களில் மிக கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்க போகுது. அடுத்ததாக வேலூர் மாவட்டம் குடியாத்தம், காட்பாடி இது போன்ற இடங்கள்ல கடுமையான மழை பொழிவு. வேலூர் மாவட்டத்துல மிகவும் ஒரு மோசமான ஒரு மழை பொழிவு பதிவாக போகுது. மாவட்டம் முழுவதும் கனமழை உறுதி. திருப்பத்தூர், வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை, ஆம்பூர் கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். ஓரிடங்கள்ல மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். ராணிப்பேட்டை, களவாய், செம்மேட்டிலும் கனமுதல் மிக கனமழை அதிகரிக்கும். திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய அனைத்து இடங்களிலும் கனமழை வாய்ப்பு. அதுல கனமுதல் மிக கனமழை அப்படின்னா போலூர், சேத்பட்டு, வந்தவாசி, ஆரணி இங்கெல்லாம் ரொம்ப மோசமான மழை பொழிவு. திருவண்ணாமலையினுடைய வடக்கு பகுதிகளில் மிக கடுமையான கனமழை பொறுத்தவரை வரப்போகுது. ரெடியா இருங்க. செப்டம்பர் பதினேழு முதல் இருபத்தி நாலு வரைக்கும் இந்த தேதியை மறக்காம குறிச்சு வச்சுக்கோங்க. இந்த நாள்ல தான் நம்ம பாதிக்கப்பட போகிறோம் அதிகமாக. ஏற்கனவே நம்ம பல நாட்களாக இப்படி ஒரு மழை வரப்போகுது, அதிலும் குறிப்பா இந்த தேதியில தான் நமக்கு அதிக மழை இருக்குங்கிறத குறிப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக கிருஷ்ணகிரி மாவட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தேன்கனிக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பர்கூரு, அப்புறம் இன்னும் மாரண்டஹள்ளி, கிருஷ்ணகிரியினுடைய மேற்கு பகுதி ஒசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மழை குறைவா இருக்குன்னு கவலைப்படுறீங்களா? வந்துகிட்டே இருக்கு. உங்களுக்கான மிக கனமழை வருகிற நாட்களில் ரெடியா இருங்க, கனமழை எதிர்கொள்ளுங்க. அடுத்ததாக சேலம் மாவட்டம். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இதெல்லாம் வந்து கனமழை வரைக்கும் வரக்கூடிய மாவட்டங்கள். அதனால இப்போ நம்ம என்னென்ன மாவட்டங்கள் சொல்லியிருக்கோம்? சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி இந்த ஒன்பது மாவட்டங்களிலும் கன முதல் மிக கனமழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது அறிவித்த ஒன்பது மாவட்டங்களிலும் மிக கனமழை செப்டம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து மாலை இரவுல இருந்து நமக்கு மழை வாய்ப்பு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஒரே நேரத்துல ஒட்டுமொத்தமா மழை வராது, படிப்படியாக படிப்படியாக நமக்கு மழை தீவிரமாகி செப்டம்பர் இருபத்தி நாலு வர்றதுக்குள்ள கிட்டத்தட்ட பத்து மாவட்டங்கள் தண்ணீரில மிதக்கும். வடகிழக்கு பருவமழையான்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. தமிழகத்தின் மற்ற மாவட்டங்கள், இப்போ ஒன்பது மாவட்டங்கள் சொல்லியிருக்கிறோம். மற்ற மாவட்டங்கள்ல என்னங்க ஆச்சு, நிறைய மாவட்டங்களை பத்தி நீங்க சொல்லவே இல்லையே அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். மற்ற அறிவிக்கப்படாத எல்லா மாவட்டங்களும், மாவட்டத்தின் பேரை சொல்லலைன்னு வருத்தப்படாதீங்க. இந்த ஒன்பது மாவட்டத்தின் பேரை சொன்னோம் கனமுதல் மிக கனமழைன்னு. அறிவிக்கப்படாத மற்ற மாவட்டங்கள் எல்லாமே, டெல்டா மாவட்டமாகட்டும், தென் மாவட்டமாகட்டும், மேற்கு தொடர்ச்சி ஆகட்டும், அதே மாதிரி கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, காரைக்கால், வட தமிழக கடலோர பகுதி ஆகட்டும், கனமழை கண்டிப்பா இருக்கு. எல்லா இடங்களுக்கும் ஒரு மாவட்டம் விடாம எல்லா பகுதிகளுக்கும் மழை வந்து போக போகுது. அதனால ரெடியா இருந்துக்கோங்க. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள், நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை அனைத்து பகுதிகளிலும் மிக கடுமையான மழை பொழிவுகள் வருமா அப்படின்னா மிக கனமழை கிடையாது. ஆனா ஒரு கனமழை வரைக்கும் நிச்சயம் எதிர்பார்க்க முடியும் அறிவித்த தேதியில. அதனால எந்த தேதி சொல்றோமோ அந்த தேதியில மழை எதிர்பாருங்க. இன்னைக்கு நம்ம வானிலை அறிக்கை கொடுக்குறோங்கிறதுக்காக இன்னைக்கே மழை வருமான்னு கேட்டா இன்னைக்கெல்லாம் மழை வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு தான், அங்கொன்றும் இங்கொன்றுமா இருக்கும். ஆனா சொல்ற தேதியில எல்லா மாவட்டங்களிலும் மழை பொழிவு வெளுத்து வாங்கி விட்டுரும். தமிழகத்தில் இனிதான் மிக கனமழையினுடைய கோர தாண்டவத்தை நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, பத்து மாவட்டங்கள் சொல்லியிருக்கோம்ல, எந்த அளவுக்கு மழையினுடைய தீவிரம் இருக்க போகுதுன்னு நாட்கள் பதில் சொல்லும், நேரம் பதில் சொல்லும். இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்க உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்க, உஷாராகிடுங்க, எச்சரிக்கையா இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.